மார்க் கார்னியின் அலுவலகத்திலிருந்து கசிந்த ஒரு சில கடிதங்களின்படி அடுத்த 3 ஆண்டுகளில் அரசாங்க செலவினங்களை 15% குறைக்க முயன்று வருவதாக தெரிகிறது. இந்த இலக்குகள் எட்டப்பட்டால் இது வருடத்துக்கு சுமார் $25 பில்லியன் சேமிப்பிற்கு வழிவகுக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த செலவின குறைப்புகள் நவீன வரலாற்றில் பொது சேவைக்கான மிக மோசமான செலவின குறைப்புகளாக இருக்கும் என்று Canadian Centre of Policy Alternatives கூறியுள்ளது. இருப்பினும் இந்த செலவின குறைப்புகளுக்கு பிறகும் கனடா அரசாங்கத்தின் செலவினங்கள் வரலாற்று உச்சத்தில் இருக்கும் என்று புள்ளி விவரங்கள் காட்டுகின்றன. அதாவது கோவிட்-19 தொற்று நோய்க்கு முந்தைய கடைசி முழு நிதியாண்டில், அதாவது 2018-2019 காலப்பகுதியில் மத்திய திட்ட செலவு 338.5 பில்லியன் டாலர்களாக இருந்தது. மிக சமீபத்திய நிதியாண்டில் 2024-2025 காலப்பகுதியில் இது 485.7 பில்லியன் டாலர்களாக மாறியுள்ளது. தற்போதைய 485.7 பில்லியனில் இருந்து 15% குறைக்கப்பட்டால் கூட மத்திய திட்ட செலவு 412.9 பில்லியன் டாலர்களாக இருக்கும். இதன் பொருள் கார்னி அரசாங்கம் அதன் சிக்கன இலக்குகளை எட்டினாலும் 6 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததை விட 22% அதிக விலையுள்ள ஒரு அரசை தான் அவர்கள் வழிநடத்தப் போகிறார்கள். முன்னாள் ஹாப்பர் அரசாங்கத்தின் கடைசி ஆண்டில் மத்திய திட்ட செலவு 256.2 பில்லியன் டாலர்களாக இருந்தது. பணவீக்கத்தை கணக்கில் கொண்ட பிறகும் இது 2025 டாலர்களில் 331.7 பில்லியன் டாலர்களுக்கு சமம். கார்னி அரசாங்கம் செலவை 412.9 பில்லியன் டாலர்களாக குறைத்தாலும் இது கன்சர்வேட்டிவ் கட்சியின் கீழ் இருந்ததை விட 25% அதிகம் என்பது குறிப்பிடத்தக்கது. 2015 லிபரல் கட்சி ஆட்சிக்கு வந்தபோது மத்திய பொது சேவையில் 2,57,034 பேர் பணியாற்றினார்கள். மிக சமீபத்திய கணக்கெடுப்பின்படி இந்த எண்ணிக்கை 3,57,965 ஆக உள்ளது. இது கிட்டத்தட்ட 40% அதிகரிப்பு. தற்போது முன்மொழியப்பட்டுள்ள 15% இலக்கின்படி அரசு ஊழியர்களின் எண்ணிக்கை குறைக்கப்பட்டால் சுமார் 53,700 பேர் பணி நீக்கம் செய்யப்படுவார்கள். ஆனாலும் மீதமுள்ள ஊழியர்களின் எண்ணிக்கை 3,04,265 ஆக இருக்கும். இது 2015 இருந்ததை விட 20% பெரிய பணியாளர் படையாகும். கோவிட்-19க்கு முந்தைய கடைசி ஆண்டில் ஒரு நபருக்கான மத்திய திட்ட செலவு சுமார் $9,000 இருந்தது. இதற்கு மாறாக 2024 ஒரு நபருக்கான செலவு $11,700 தாண்டியுள்ளது. இந்த தனிநபர் செலவு 15% குறைக்கப்பட்டாலும் அது வருடத்திற்கு $9,950 இருக்கும். இது 2019 இருந்ததை விட சுமார் $1,000 அதிகம் என்பது குறிப்பிடத்தக்கது. கார்னியின் முன்மொழியப்பட்ட செலவின குறைப்புகள் மத்திய செலவினங்களிலிருந்து உடனடியாக $25 பில்லியன் குறைத்தாலும் மத்திய பற்றாக்குறை $50 பில்லியன் தாண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. CD ஹோவே இன்ஸ்டிடியூட்டின் சமீபத்திய கணக்கீட்டின்படி $67 பில்லியன் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதிலேயும் குறிப்பா இந்த திடீர் $25 பில்லியன் குறைத்தும் இந்த அளவு வந்திருக்கிறது. ஒப்பீட்டளவில் கோவிட்-19 தொற்று நோய்க்கு முந்தைய கடைசி வரவு செலவு திட்டத்தில் பற்றாக்குறை வெறும் 14.9 பில்லியன் டாலர்களாக இருந்தது. 2015 லிபரல் கட்சி ஆட்சிக்கு வருவதற்கு முந்தைய கடைசி ஆண்டில் கனடா $1.9 பில்லியன் உபரியை கொண்டிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது இந்த கட்டுரை தான் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இதை பகிர்ந்த கன்சர்வேட்டிவ் கட்சியின் பியர் பொலிவ்ரே ஒரு கருத்தொன்றை கூறியிருக்கிறார். அதாவது இதுவரை கார்னியின் செலவு ட்ரூடோவை விட மோசமாக இருப்பதாகவும் பெரிய செயல்களும் பெரிய வாக்குறுதிகளும் இந்த பிரச்சனையை சரி செய்யாது என்றும் அரசாங்கத்தை சரியாக, அதாவது ஒரு காஸ்ட் கட்டிங் அரசாங்கமாக நடத்த இன்னும் நிறைய விஷயங்கள் கார்னி செய்ய வேண்டும் என்று கார்னியை பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருந்தார் பியர் பொலிவ்ரே என்பது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது அவருடைய அந்த பதிவு தான் சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய அளவில் வைரலாகி வருகிறது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.